அரசியல வாழ்விழந்து செல்வாக்கு இல்லாத ஒரு டம்மி பீஸ் செங்கோட்டையை வெத்து வெட்டு, அதான் தான் வெத்து விட்டு கலந்து போய் சேர்ந்துறான் தான் அபோவ் 75. இவரு போய் புடுங்க வரான் கட்சியில டிவிக்கிற ஒரு முதலமைச்சராக வரான். யார? விஜயை ஒரு முதலமைச்சராக வரான். முதல்ல நீ எம்எல்ஏ ஜெயிக்கிறியா பார், கோபிச்செட்டிப்பாளைய டெபாசிட் வாங்குறியா பார். sengottaiyan நீ வந்து ரெட்டையில நின்ன, எம்ஜிஆர் தொண்டனா நின்ன, மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா தொண்டனா நின்ன, ரெட்டையில நின்ன, ஏடிஎம்கே நின்ன, ஏடிஎம்கே கட்சிக்கார வேலை செஞ்சா ஜெயிக்க வச்சான். அப்படி ஜெயலலிதாவையும் அம்மாவையும் நானு இளவல் விஜய் கிட்ட பாக்குறேன். அறுந்து போன செருப்பால் அடிக்கலாமா வேணாம்? ஜெயலலிதா பார்த்து உச்சா போனான் விஜய் sengottaiyan. அம்மா வந்து புரட்சித்தலை அம்மா பார்த்துருக்குறேன், அம்மா டேட் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அம்மா கிட்ட நாங்க இந்த ஆளை செருப்பால் அடிக்கலாமா வேணாமா? அதனாலதான் சொன்ன கோபிச்செட்டி பஸ் ஸ்டாண்ட்ல புஸ்தி ஆனந்தனுக்கு கீழே செங்கோட்டையனா? இது ஒரு பொழப்பா? அப்படி ஒரு பதவியா? அப்படி ஒரு அரசியலா? எடப்பாடியை டம்மி பீஸ் ஆக்கணும், எடப்பாடி ஒரு செல்வாக்கு இல்லாத தலைவர் அதிமுக தமிழக மக்களுக்கு காட்டின அரசியல் களத்துல எடப்பாடியை டம்மி பீஸ் ஆக்கணும்னு செங்கோட்டையனை அமித்ஷா தான் விஜய் கிட்ட அமைச்சிருந்து, நீ வேணா அதிமுக அழிப்பேன்னு சொல்லு sengottaiyan, நான் ஒத்துக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அழிப்பேன்னு சொல்லு, நீ எடப்பாடி பழனிசாமி அழிக்க முடியாது sengottaiyan. ஏன்னா அவரே அழிஞ்சிட்டு போயிட்டு இருக்காரு, தன்னைக்கு தானே அழிச்சுக்கினாரு, அவரும் அழிஞ்சிட்டாரு, அதிமுகவும் அழிச்சுட்டு இருக்காரு. பவரா இருந்த ரெட்டையிலேயே எச்சலி ஆகிட்டார். Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த அரசியல வாழ்விழந்து செல்வாக்கு இல்லாத, நான் முன்பு குறிப்பிட்டது போல் பவர் இல்லாத பேட்டரி, ஒரு பியூஸ் போன பல்பு, ஒரு டம்மி பீஸாக இருக்கக்கூடிய sengottaiyan போய் ஒரு இன்னொரு டம்மி பீஸ் தற்குறி விஜய் கட்சியில போய் சேர்ந்து அதெல்லாம் நம்ம பேசிட்டோம். Maichennai 360ல நிறைய பேசிட்டோம். இதுல sengottaiyan விஜய் கிட்ட போய் சேர்ந்த உடனே பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டாங்க. என்னவோ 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 அது என்னவோ தலைமை நிலைய ஒருங்கிணைப்பாளர், அது என்ன புதுசு புதுசா பொறுப்பு கண்டுபிடிக்கிறானுங்க அவனுங்க அந்த கட்சியில. அதை எவ்வளவு நாசமா போட்டான். அப்புறம் கொங்கு மண்டல அங்க ஏதோ பொறுப்பாளரோ கொங்கு மண்டல அமைப்பு செயலாளரோ, அங்க கொங்கு மண்டலத்தை உங்களெல்லாம் அடிச்சு காலி பண்றதுக்கு தேச தலைவர் தளபதி அவர்கள் அங்க நான் செந்தில் பாலாஜியை நியமிச்சாச்சு. அங்க உள்ள ஒன்றும் பப்பு வேகாது. சரி, ஓகே, எல்லாம் முடிஞ்ச உடனே இவருக்கு செங்கோட்டையனுக்கு கோவை விமான நிலையத்துல வரவேற்பு. tvk கட்சிக்காரனுங்க, தமிழக வெத்து வெட்டு கழக தற்குறி நடிகர் விஜய் கட்சிக்காரனுங்க அங்க வரவேற்பு.
அதனால sengottaiyan இண்டிகோ பிளைட் பிடிச்சி கோயம்புத்தூர் போலான்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஜயை போய் சந்திச்சு ரகசியமா விஜயை சந்திச்ச போது காலில் விழுறது அவனுங்களுக்கு பழக்கம் இல்ல அதிமுக அவனுங்களுக்கு அதுதானே அவங்களுக்கு இப்ப ஃபார்முலாவே. அவனுங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய கொள்கையே காலில் விழுறதுதான். எம்ஜிஆர் காலில் விழுந்தும் தப்பு இல்லை, ஜெயலலிதா காலில் விழுந்தும் தப்பு இல்லை, பக்காளி சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சரான பாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த மாதிரி அமித்ஷா காலில் போய் விழுந்தான் பாரு எடப்பாடி பழனிசாமி, நிர்மலா சீதாராமன் கால், எல்லார் காலையும். அமித்ஷா பையன் ஜெய்ஷா காலில் கூட எடப்பாடி பழனிசாமி விழுந்தாச்சு. அந்த மாதிரி இந்த sengottaiyan ரகசியமா விஜய் காலெல்லாம் விழுந்துட்டு அப்புறமா விஜய் சால்வை போட, இவங்க மாத்தி சால்வை போட, பூ குத்து கொடுக்க, அப்புறம் இவங்க தூக்கி துண்டை போட, பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்துட்டு இவரு கோயம்புத்தூர் கிளம்பி போறதுக்கு டிவிகேல சேர்ந்த பிறகு sengottaiyan இண்டிகோ பிளைட்டை பிடிக்கிறார் சென்னையில. இண்டிகோல பிளைட்டை பிடிச்சி அது ஒரு 1 ஹவர்ல போயிடும். 1 ஹவர் கூட ஆகாதுன்னு நினைக்கிறேன். கோவைக்கு நான் போயிருக்கேன், ஒரு 40 மினிட்ஸ்ல போயிடும் கோவைக்கு. ஒரு 40 மினிட்ஸ் அவ்வளவுதான், வித்தின் 40 மினிட்ஸ்ல போயிடும் கோவைக்கு. இந்த ஆளு sengottaiyan தற்கொலை விஜய் கட்சியில தமிழக வெத்துவெட்டு கழகத்துல போய் சேர்ந்து, நல்லா கேளுங்க, பிளைட் ஏறுறான் இந்த ஆளு. அபசகுணம்னு சொல்லுவாங்க, நேரம் சரியில்லை சகுனம் சரியில்லைன்னு அபசகுணம். இந்த கட்சியில போய் sengottaiyan சேர்ந்த உடனே செங்கோட்டையனுக்கும் அபசகுணம், sengottaiyan போய் அங்க சேர்ந்து அவனுக்கும் அபசகுணம். யாருக்கு? நடிகர் விஜய்க்கும் அபசகுணம். தமிழக வெத்து ஏற்கனவே அது வெத்து வெட்டு கழகம், இன்னும் வெத்து வெட்டாச்சு அபசகுணம். இதுல இன்னும் பெரிய அபசகுணம் பார், அந்த கட்சியில சேர்ந்த புதுசோட வந்து பிளைட் ஏறுறான் அந்த ஆளு sengottaiyan. இண்டிகோ பிளைட், இண்டிகோ பிளைட்டு பறந்துட்டே இருக்கு. 15 நிமிஷத்துல பிளைட்ல கோளாறாய் அதிமுக இருந்து நீக்கப்பட்டு அதன் பிறகு டிவிகேல போய் சேர்ந்து விஜய காலில் விழுந்து அப்புறம் விஜயை பார்த்து பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்துட்டு சொந்த ஊருக்கு போலான்னு பிளைட் ஏறி போகும்போது பிளைட்டு கோளாறாகி போச்சு. அபசகுணம், அதான் சகுனம் சரியில்லைன்றது, அதான் தீட்டுன்றது, கீடுன்றது. உடனே என்ன பண்றாங்க, பிளைட்டு கோயம்புத்தூர்ல இறங்க முடியாது, கோளாறாயிடும், விபத்தாயிட போகுது, இந்த பிளைட்டை சரி பண்ணணும்னா இதை பிளைட் சரி பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எங்க இருக்குதுன்னு கேட்டா பெங்களூர் போகணும்னு சொல்லி அந்த பிளைட்டு கோயம்புத்தூர்ல லேண்ட் ஆகாம பெங்களூர் போயிடுச்சு. எப்படி இது பாரு டைம், எப்படி இது பாரு சகனம். பெங்களூர்ல போய் லேண்ட் ஆகுது இண்டிகோ, செங்கோட்டை போன பிளைட் இண்டிகோ போய் பெங்களூர்ல லேண்ட் ஆகுது. <laughs> பெங்களூர்ல லேண்ட் ஆன உடனே 1 மணி நேரம் ரிப்பேர் பண்ண, 1 மணி நேரம் ரிப்பேர் பண்ண பிறகு அந்த பிளைட் திரும்பி அங்கிருந்து டேக் ஆஃப் ஆகி அப்புறம் கோயம்புத்தூர்ல வந்து லேண்ட் ஆகுது. 4 மணி நேரம் 5 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு.
4 hours late. அந்த 4 மணி நேரமா அங்க போன அந்த டிவி கட்சிக்காரன் அங்கேயே நிக்கிறான். ஏன்னா அவனுக்கு அந்த திருட்டு ஆடிச்சு நிக்கிறான் பாரு ஆதவர்ஜுன், அவனும் அந்த பரோட்டா கடை மாஸ்டர் 85 என்றான் பாரு, நல்ல தமிழ் பேசுவான், புஷி ஆனந்தனும். அங்கே இருந்து அந்த ஆள வரவேறுங்கடா, கொங்கு மண்டலத்தை அந்த ஆள் நம்பிதான் இருக்கிறோம், அந்த ஆள் அப்படி பார்த்தானா போறோம், நமக்கு ஏடிஎம்கே வாக்கு வங்கி எல்லாம் நம்ம பக்கம் வந்துடும், கொங்கு மண்டல ஓட்டெல்லாம் நமக்கு வந்துடும். இவனுக்கு ஒரு நம்பிக்கை. இது வெத்து வெட்டுன்னு ஒண்ணும் தெரியாது, செங்கோட்டையே வெத்து வெட்டு, அதான் தான் வெத்து வெட்டு கழகத்துல போய் சேர்ந்துறான். அந்த ஆள் தமிழக வெத்து வெட்டு கழகத்துல இந்த ஆள் வெத்து வெட்டு செங்கோட்டை போய் சேர்ந்துக்கிறது. செங்கோட்டையை வெத்து வெட்டுன்னு தெரியல, 4 மணி நேரம் நிக்கிறான் ரைட் அங்க ஏர்போர்ட்ல. இந்த ஆள் போய் இறங்கணும்னு பிரஸ் மீட் எல்லாம் கொடுக்குறா. அப்படி அங்க போனது யாருன்னு கேட்டீங்கன்னா, கோவை ஏர்போர்ட் போனது யாரு கேட்டீங்கன்னா, அதிமுக ஆதரவாளர் யாருன்னா போனீங்கன்னு கேட்டா இல்ல. அதிமுக ஆதரவாளர் யாருன்னா போனாங்கன்னு கேட்டா இல்ல. நான் எடப்பாடி பழனிசாமி தான் வெற்றி செய்வேன், ஆனா அதிமுக தொண்டன் அப்பாவி, அதிமுக தொண்டன் அப்பாவி பாப்போம். அதிமுக தொண்டன் ஜெயலலிதா விசுவாசி, எம்ஜிஆர் விசுவாசி யாருன்னா போனாங்கன்னு கேட்டா யாரும் போல. அவன் விஜய் கட்சிக்காரன் போய்க்கிறான். உன்னை அவன் போய் இறங்கணுன்னே பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்துட்டு உன்னை ஊர்வலமா கூட்டிட்டு போறான். பூரா அவன் கட்சிக்காரன் வரான். ஒரு அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல சொந்த ஊர்ல இந்த ஆள் பேசுறாரு. இந்த ஆள் ஏறின உடனே இந்த ஆள் என்ன பேசுறான்றது, அந்த ஆள் செங்கோட்டை என்ன பேசுறான் அந்த ஆளுன்றது இவன் இந்த விஜய் கட்சிக்காரன் எதுவுமே கேட்கல. அவன் பாட்டுக்கு TVK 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 Vijay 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 TVK TVK Vijay. ஏன்னா அவனுக்கு வேற எதுவும் தெரியாது. உன் கொள்கை என்னடான்னு கேளு அவன் விஜய் கட்சிக்காரன. TVK TVK TVK, தளபதியா மயிறு விஜய், தளபதியா மயிறு விஜய், தற்குறி விஜய், விஜய் விஜய், பொம்பளை பொறிக்கு விஜய், குடிகாரன் விஜய், விஜய், TVK TVK. இததான் மயிரை திருப்பி திருப்பி சொல்லுவானே தவிர உன் கொள்கை என்னடான்னு கேட்டா அவன் சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியாது கொள்கைன்னா என்ன. இந்த sengottaiyan பேசுறான், கத்துறானுங்க. நான் அந்த செங்கோட்டையன் ஒரு மண்பாடி இது மீன்பாடி வண்டியில ஏறி, மீன்பாடி வண்டி ஒரு மீன்பாடி வண்டியில ஏறி 4 பேர் பிடிச்சிருந்தாங்க. அபோவ் 75 sengottaiyan, அபோவ் 75. இவரு போய் புடுங்க வரான் கட்சியில டிவிக்கு. ஒரு முதலமைச்சராக வரான். யார? விஜய ஒரு முதலமைச்சராக வரான். முதல்ல நீ எம்எல்ஏ ஜெயிக்கிறியா பார், கோபிச்செட்டிப்பாளையம் டெபாசிட் வாங்குறியா பார். 9 முறை ஜெயிச்ச sengottaiyan நீ வந்து ரெட்டையில நின்ன, எம்ஜிஆர் தொண்டனா நின்ன, மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா தொண்டனா நின்ன, ரெட்டையில நின்ன, ஏடிஎம்கே நின்ன, ஏடிஎம்கே கட்சிக்காரன் வேலை செஞ்சா ஜெயிக்க வச்சான். இப்ப நீ நிக்க போறது எதுல? பொம்பளை பொரிய குடிகாரன் பார்த்தா அவன் நடிகர் விஜய் கட்சியில் நிக்கிற. இப்ப பாரு அங்க போய் இது நான் வந்து எம்ஜிஆர் கிட்ட அன்னைக்கு எம்ஜிஆரை எப்படி பார்த்தனோ, எப்படி பேசுறான் பாருங்க அந்த ஆள். அன்னைக்கு எம்ஜிஆர் எப்படி பார்த்தனோ, அதன் பிறகு அம்மா ஜெயலலிதாவை எப்படி பார்த்தனோ, அப்படி ஜெயலலிதாவையும் அம்மாவையும் நானு இளவல் விஜய் கிட்ட பாக்குறேன். அறுந்து போன செருப்பால் அடிக்கலாமா வேணாம்? நான் திமுக காரன் தான், நான் திமுக காரன் தான். வெட்டி போட்டாலும் திமுக காரன் தான், வெட்டி போட்டாலும் திமுக காரன் தான். ஆனா ஜெயலலிதா விஜய் ஒன்னா? ஜெயலலிதா பார்த்து உச்சா போனான் விஜய் sengottaiyan. ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் விஜய் ஈக்குவலா பேசுறியே, ஜெயலலிதாவை பார்த்து உச்சா போனான் விஜய், ஜெயலலிதா பார்த்து உச்சா போனான். படம் ரிலீஸ் பண்ண விடல தெரியுமா? அதெல்லாம் sengottaiyan உனக்கு படம் ரிலீஸ் பண்ண விடல. இப்படி நின்னா ஜெயலலிதா கிட்ட போய், அம்மா அம்மா வந்து புரட்சித்தலை அம்மா பார்த்துருக்குறேன், அம்மா டேட் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அம்மா கிட்ட நாங்க பேச போறோம், அம்மா கிட்ட நாங்க பேசி அம்மா வந்து சினிமா ரிலீஸ் ஆகிறதுக்கு டேட் சொல்றோம்னு சொல்லிக்கிறாங்க, அம்மா ஒரு ஷோ பார்க்கணும்னு நான் அம்மாவை கேட்டுக்கிறேன், அம்மா என்னென்ன திருத்த சொல்றாங்களோ அப்படியெல்லாம் நான் படத்தை திருத்திக்கிறேன், அம்மா எப்படி சொல்றாங்களோ அப்படி கேட்பேன்னு. ஜெயலலிதா பார்த்து உச்சா போன ஜாடு மாடு பாடுகா பாடூஸ் லக்காடி பையன் தானடா நீ விஜய். அவனை இந்த ஆள் sengottaiyan, நான் எம்ஜிஆரை தலைவராக ஏற்றுக்கொண்டேன், ஜெயலலிதாவை தலைவராக ஏற்றுக்கொண்டேன், எம்ஜிஆர் ஜெயலலிதாவாக இன்றைக்கு நான் விஜயை பார்க்கிறேன். இந்த ஆள் sengottaiyan சொல்றான்னா இந்த ஆளை செருப்பால் அடிக்கலாமா வேணாமா? அதனாலதான் சொன்ன கோபிச்செட்டி பஸ் ஸ்டாண்ட்ல தூக்கு போட்டுன்னு தொங்கன்னு. எம்ஜிஆரும் ஜெயலலிதா நீ விஜய் கிட்ட பாக்குறியா? ஆனா sengottaiyan உன்னுடைய நிலைமை பாத்தியா? ஆமாயா, நீ 9 முறை எம்எல்ஏ வந்தையா, 20 வயசா இருக்கும்போது எம்ஜிஆர் கிட்ட போயிட்டையா, உனக்கு ஜெயலலிதா ஃபுல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துச்சியா? அன்னைக்கெல்லாம் எடப்பாடி டம்மி தான்யா. எடப்பாடிக்கு அரசியல் குருநாதரே sengottaiyan தான், ஒத்துக்கிறேன். இதே எடப்பாடி பழனிசாமி கொலை வழக்குல சிக்கின்னு பங்காளிகளை கொலை பண்ணிட்டு அந்த கொலை வழக்குல எடப்பாடி பழனிசாமி பேர் வந்துருச்சு. நம்ம நிறைய பேசியிருக்கோம். காட்டுல வீரப்ப மாதிரி பதுகி இருந்தார். சேச்சா, வீரப்ப மாவீரன். நான் வீரப்பனோட எடப்பாடி பழனிசாமி ஒப்பிட்டு பேசுற மாதிரி எடப்பாடி பழனிசாமி காட்டுல ஒளிஞ்சிருந்தார் போலீஸ் பயந்து. அப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த கொலை வழக்குல இருந்து காப்பாத்துனது யாருன்னு கேட்டா sengottaiyan. அவ்வளவு பவரா இந்த sengottaiyan இன்னைக்கு நீ போய் விஜய் கிட்ட சேர்ந்துக்கிறியே, உன் நிலைமை என்ன தெரியுமா? இன்னைக்கு ஜெயலலிதாக்கு டூருக்கு ரூட்டு போட்டவன் நீ sengottaiyan. இன்னைக்கு உன் நிலைமை என்ன தெரியுமா? வெக்கக்கேடி, அசிங்கமாக. நானெல்லாம் தூக்குல தொங்கிடுவியா, அதனால கௌரவமா வீட்டுல உட்காந்து இருப்பேன். டேய் அட பாவி மனுஷங்களா, புஸ்தி ஆனந்தனுக்கு கீழேயா sengottaiyan? புஸ்தி ஆனந்தனுக்கு கீழே செங்கோட்டையனா? இது ஒரு பொழப்பா? அப்படி ஒரு பதவியா? அப்படி ஒரு அரசியலா? நானே போக மாட்டேன், நானே போக மாட்டேன். என் ஊட்டாண்ட வரான், கலாட்டா பண்றான், திட்டுறான், அடிக்கிறேன், உதைக்கிறேன், கொலை பண்றான்றான், போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுக்குறான், கோர்ட்ல என் மேல கேஸ் போடுறான், என்னை திட்டுறான். தினந்தோறும் மரண போராட்டம் எனக்கு பல கட்சிகளால. ஆனா அத்தனை கட்சியும் இப்பயும் ஆனந்தாய் போச்சு, எங்க கட்சிக்கு வந்துடணும்னு கூப்பிடுறான். என்ன வேணும் நாங்க பாத்துக்கிறோம்.
எல்லாம் கூப்பிடுறான். நேஷனல்ல இருந்து ஸ்டேட் வரைக்கும் புதுசா ஆரம்பிச்ச வரைக்கும். போடா ஜாடு மாடு பாடுகா லக்காடி பசங்களா, டேய் நான் ஒன்னும் மந்திரியா இருக்கல, நான் ஒன்னும் எம்பியா இருக்கல, நான் ஒன்னும் எம்எல்ஏவா இருக்கல, குறைஞ்சபட்சம் பஞ்சாயத்து போர்டு தலைவர் இல்ல, பஞ்சாயத்து போர்டு மெம்பரா கூட இருக்கல, திமுக தொண்டன். அது ஜனாதிபதி பொறுப்போட பெரிய பொறுப்பு. எனவே எனக்கு கொள்கை இருக்குது, எனக்கு கொள்கை இருக்குது. கலைஞர் என் கடவுள், என் தலைவன் தளபதி என் தலைவர், என் எதிர்கால தமிழக மன்னன் உதயநிதி ஸ்டாலின் எங்கள் இளம் தலைவர், என் கட்சி திமுக, என் கொடி கருப்பு சோப்பு, என் சின்ன உதயசூரியன். இதுல நான் கரெக்டா இருப்போம் போகணான்ற. நான் சாதாரண குடியாத்த குமரன், ஓலை குடிசில் வாழும் ஒரு ஏழை தொண்டன் gudiyattam kumaran, இந்த கொள்கை உறுதியோடு இருக்கிறேன். ஆனா நானே புஷியானந்தனை ஏத்துக்க மாட்டேன். அடப்படாங்க ஆத்தேன் செருப்புக்கு நீ சமண்டானு புஷியானந்தனை பரோட்டா கடைக்கார மாஸ்டர் அவன், அவனுக்கு கீழே இன்னைக்கு Sengottaiyan. இது ஒரு பொழப்பாயா? இது ஒரு பொழப்பா? நீ போய் என்ன சொல்ற? நான் வந்து 2026ல விஜய முதலமைச்சராக்க, 2026ல நான் விஜய முதலமைச்சராக்க. இவங்களுக்கு முதலமைச்சர் பதவி என்ன அவ்வளோ ஒரு எளிதா போயிடுச்சு. ஒரு சீனியரான ஆளா இருந்தியே எப்படி விஜய் முதலமைச்சர் ஆவான்? நான் Sengottaiyan கேட்கிறேன், எப்படி முதலமைச்சர் ஆவான் விஜய்? எனக்கு சீமான் மேல நிறைய கருத்து வேறுபாடு எனக்கு உண்டு. சீமானை நிறைய திட்டிருக்கிறேன், சாட்டை வேறுபாடு நிறைய பேசுவேன். ஆனா இந்த விஜய் விஷயத்துல சீமான் தான் சரியான ஆள். விஜய் பேசுறது வெற்றி செய்யறாரு, அந்த ஆளு வெற்றி செய்யறாரு. இந்த சீமானே சொல்லியாச்சே வரப்போறது திமுக ஆட்சின்னு. நேத்துக்கு முன்னேத்த பேசிருக்க அப்படி வரப்போறது திமுக தான் ஆட்சி. அவ்வளவு திமுக திட்ட சீமானு பொறுத்து முடியல, உண்மை வந்துச்சு சீமான் வாயில, சீமான் வாயில உண்மை வந்துச்சு. அடுத்து திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. இதுல எப்படி நீ விஜய் முதலமைச்சராக்க? முதல்ல நீ எம்எல்ஏவா ஜெயிப்பியா? பல முன்னாள் அமைச்சர்கள் வரப்போறாங்க, அது வேணா நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா bjp தான் Sengottaiyan விஜய் கிட்ட அமைச்சிருந்து எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணணும்னு, எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணணும், ஏடிஎம்கே காலி பண்ணணும், எடப்பாடியை டம்மி பீஸ் ஆக்கணும், எடப்பாடி ஒரு செல்வாக்கு இல்லாத தலைவர் அதிமுகன்னு தமிழக மக்களுக்கு காட்டின அரசியல் களத்துல எடப்பாடியை டம்மி பீஸ் ஆக்கணும்னு Sengottaiyan அமித்ஷா தான் விஜய் கிட்ட அமைச்சிருந்து. இன்னும் பலரை ஏடிஎம்கேல இருந்து விஜய் கிட்ட அமைச்சு ஏடிஎம்கே காலி பண்ண போறாங்க. இது bjp பாக்குற வேலை. இது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். நீ வேணா அதிமுக அழிப்பேன்னு சொல்லு Sengottaiyan, நான் ஒத்துக்கிறேன். நான் அதிமுக அழிப்பேன்னு சொல்லு, எடப்பாடி பழனிசாமி அழிப்பேன்னு சொல்லு. நீ எடப்பாடி பழனிசாமி அழிக்க முடியாது Sengottaiyan. ஏன்னா அவரே அழிஞ்சிட்டு போயிட்டு இருக்காரு, தன்னைக்கு தானே அழிச்சுக்கினாரு, அவரும் அழிஞ்சிட்டாரு, அதிமுகவும் அழிச்சுட்டு இருக்காரு. பவரா இருந்த ரெட்டையிலேயே எச்சலி ஆக்கிட்டாரு. அது வேணா சொல்லு செங்கோட்டையா, நான் அதிமுக அழிப்பேன், அதிமுக அட்ரஸ் இல்லாத ஆக்கிடுவேன், அதிமுக இருக்கிற அத்தனை முன்னாள் அமைச்சர், எம்எல்ஏக்கள், முன்னணி தலைவர்கள், நகர ஒன்றிய செயலாளரை டோட்டலா கொண்டு வந்து நான் எப்படி விஜய் காலில் விழுந்தனோ அந்த மாதிரி தற்கூரி அந்த குடிகாரம் பொம்பளை பொறுக்கி விஜய் காலில் உழ வச்சு அத்தனை பேரையும் நான் டிவி கையில சேர்த்துருவேன். அதிமுக அழிப்பன் வேணா சொல்லு. ஆனா அவன் விஜய வந்து அவன் விஜய் வந்து 2026 முதலமைச்சர் நாங்கன்னா குல் பைசடா சப்பினுக்கிறான். எவ்வளவு பெரிய தலைவன் தலைவர் தளபதி ஸ்டாலின், எவ்வளவு பெரிய தலைவர். ஏன்னா நாங்கெல்லாம் என் தலைவர் தான் தளபதி தான் எங்க தலைவர்னு ஏத்துன்னு இருக்கோம். தளபதி தான் எங்க தலைவர்னு ஏன் ஏத்துனுக்கிறோம்? எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு தலைவன் பிறக்கிறது கஷ்டம் தெரியும். இருக்கார் அவர் புள்ள வாலிப கலைஞர், today deputy CM, tomorrow definitely CM. எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார். தளபதி எவ்வளவு பெரிய, எவ்வளவு பொறுமையான தலைவர், அமைதியான தலைவர், அமைதியான தலைவர். அன்னை மதர் தெரேசா மாதிரி பாலிடிக்ஸ் பண்றார். இயேசு காந்தி புத்தர் வழியில அரசியல் செய்கிறார். அவ்வளோ பெரிய தலைவன் தான் தெரியும் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் வர போறாரு. 200க்கும் மேற்பட்ட தொகுதி திமுக ஜெயிக்க போகுது. தனிப்பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்க போகிறது. தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், திமுக அமைச்சரவை. இதுல sengottaiyan போய் கோபிச்செட்டிப்பாளையத்திலையும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லயும் நான் வந்து விஜய் முதலமைச்சராக்குவேன்ற சிரிப்பு தான் வருது, சிரிப்பு தான். எல்லாம் சொல்றாங்க. sengottaiyan கிட்ட வந்துட்டு சேகர் பாபு மாண்புமிகு அமைச்சர், எங்கள் குடும்ப அண்ணன் ஆன்மீக செம்மல் செயல் பாபு மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு போய் கோயம்புத்தூர் இது சபாநாயகர் அறையில போய் அவர் ரிசர்வேஷன் கொடுத்த உடனே சேகர் பாபு சந்திச்சு பேசினாரு. dmk க்கு வாங்கன்னு கூப்பிட்டாருன்னு. dmk க்கெல்லாம் sengottaiyan கூப்பிடல, இங்கெல்லாம் ஹவுஸ்ஃபுல்லு. இப்போ நினைச்சா அதிமுக 20 எம்எல்ஏ திமுக இழுத்துன்னு வந்துடலாம். நான் sengottaiyan உக்கு சொல்றேன், இப்போ நினைச்சா அதிமுக 20 சிட்டிங் எம்எல்ஏ dmk கூட்டு வந்துடலாம். 5-6 முன்னாள் அமைச்சரை dmk கூட்டு வந்துடலாம். பல மாவட்ட செயலாளர்களை dmk கூட்டு வந்துடலாம். தலைவர் தளபதி, தேச தலைவன் தலைவர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், தலைவர் தளபதி, ஏன் திராவிட இனத்தின் தமிழினத்தின் ஒரே தலைவர் தளபதி அவர்கள், மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர், அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையின் செல்வம், திருவண்ணாமலையின் திராவிட தீபம் அண்ணன் ஏவா வேலு கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போற ஏடிஎம்கே காலி பண்ணிடுவார். அண்ணன் ஏவா வேலு, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு, மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி, இவங்க போறோம். அண்ணன் ஏவா வேலு தலைவர் டீம் போட்டா ஏடிஎம்கே காலி. அத்தனை பேர் இங்க கூட்டணும்ட்டா 20 எம்எல்ஏ கூட்டணும்ட்டா அவங்களுக்கு சீட்டு குத்தா அப்ப என் கட்சிக்காரன் என்ன ஆகுது? காலமெல்லாம் உழைச்சாவன், காலமெல்லாம் கட்சிக்காக கஷ்டப்பட்டான், இங்க இருக்கிற என் கட்சிக்காரன் என்ன ஆகுது? அதனால வந்தா வரவேற்போம், நம்ம போய் யாரையும் கூப்பிட தேவையில்லை. இன்னொருத்தர் கூப்பிட்டு இந்த கட்சி ஆட்சிக்கு நிலைமையில திமுக இல்ல.
தளபதி என்கின்ற ஒரு பவர்ஃபுல் லீடர், உதயநிதி ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய ஒரு யங் ஜெனரேஷன் லீடர், இவங்க ரெண்டு பேர் போறோம் நாங்க ஆட்சிக்கு வரது 200 தொகுதி ஜெயிக்குது. அதனால sengottaiyan 2026 விஜய முதலமைச்சர் ஆக்குறன்றப்ப அந்த யோகிதே உனக்கு கிடையாது, அது பேசக்கூடாது. நீ புஷியானந்தனுக்கு கீழையா? புஷியானந்த போராட்டக்கார மாஸ்டர், பிராந்தி ஷாப்ல 90 60 40 அளவு கரெக்டா ஊத்துவான். புஷியானந்த 90 நூல் ஏறாது நூல் இறங்காது, கரெக்டா ஊத்துவான். அதே மாதிரி 40 நூல் ஏறாது நூல் இறங்காது, கரெக்டா ஊத்துவான். அதே மாதிரி 60 நூல் ஏறாது நூல் இறங்காது, கரெக்டா ஊத்துவான். அவன் என்னயா தமிழ் பேசுறான்? 85 என்றான், கழகத்துக்கு கிழகம்ன்றான், தளபதிக்கு தொளபதி என்றான். அவன் என்ன பேசுறான், என்ன தமிழ்னே தெரியல. எங்க ஒரு பாண்டிச்சேரியில கவுன்சிலர் மாதிரி ஒரு எம்எல்ஏவா இருந்தான். யாரு அவன்? இன்னைக்கு புஷியானந்தனுக்கு கீழே ஜெயலலிதாவுக்கு ரூட்டு போட்ட 9 முறை எம்எல்ஏ இருந்து 50 வருஷம் அரசியல்ல 3 தலைமுறை பார்த்த sengottaiyan இன்னைக்கு நீ புஷியானந்தனுக்கு கீழே தூக்கு போட்டு தொங்கு. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு தலைப்பிலே சந்திக்கிறேன்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?